பாருங்கள், எங்கள் வீட்டு மாடியில் நின்று நான் வீடியோ எடுக்கிறேன். பக்கத்துல எல்லாம் எப்படி வச்சுருக்காங்க. தென்னை மரம் இருக்குது, பப்பாளி இருக்குது, வாழை மரம் வச்சுருக்காங்க, முருங்கை மரம் இருக்குது. எங்கள் வீட்டு மாடியில் எங்கள் மருதாணி இது வச்சு ஏற்றிருக்கிறோம் பாருங்கள். மல்லிகை செடி வந்து படர்ந்து கிடக்குது. வாசலில் செம்பருத்தி வச்சுருக்குறோம். ஆத்தா மரம் நிற்கிது. பக்கத்துலேயே ஒரு குளம் ஒன்று இருக்குது எங்களுக்கு. கிராமத்து வீடு அழகாக இருக்குது பாருங்கள். வேப்ப மரம் இருக்குது வாசலில், நல்லா இருக்குது. மல்லிகை செடிக்காக வேண்டி கெவளி இலை வச்சுருக்குறோம் பாருங்கள். நிறையா பூக்கும்னு சொல்லிட்டு நல்லா வளர்ந்து வந்துடுச்சு. மாடி வரைக்கும் மேலேயே வந்துடுச்சு உங்களுக்கு. இந்த சைடு பாருங்கள், ரொம்ப நல்லா அழகாக மஞ்சள் மஞ்சேன்னு பூ பூத்துருக்கு மரத்தில், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சைடு வீட்டை சுற்றி செடி வச்சுருக்குறோம். நார்த்த மரம் வச்சுருக்குறோம். எவ்வளோ அழகாக மரங்கள் வச்சுருக்கோம் பாருங்கள். சுற்றி கிராமத்து வீடுனால ரொம்ப நல்லா வச்சுருக்குறோம்.
இக்காமத்து இல்ல இக்காமத்து டிஎன்டிஜே இக்காமத்து.
இது கண்ணால முருங்கை வச்சுருக்கோம் பாருங்கள். கண்ணால முருங்கை வந்து மிக மருத்துவ குணம் வாய்ந்தது. அதுவும் இந்த இடுப்பு வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அது தோசை மாவோடு சேர்த்து அரைச்சி சாப்பிட்டோம்னாக்கா தோசை ஊற்றி அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதுவும் எல்லாம் மிக மருத்துவ குணம் வாய்ந்ததாக தான் வச்சுருக்குறோம். எங்கே பார்த்தாலும் வீட்டை சுற்றி மாடியில் மிளகா செடி வச்சுருக்குறோம் பாருங்கள். மிளகா நல்லா அழகாக காய்ச்சிருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா மிளகா காய்ச்சிருக்குது, நிறையா காய்ச்சிருக்கு செடியில். நல்லா பெருசு பெருசாக மாடியிலையும் வச்சுருக்குறோம் செடிங்க. சுற்றியும் வச்சுருக்குறோம் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்ணால முருங்கை, நாரத்த மரம், எலுமிச்சை மரம், நாவ மரம் எல்லாம் வச்சுருக்குறோம். வேப்ப மரம் நல்லா காற்று இயற்கையாக பிரண்டை வச்சுருக்குறோம். கற்பூரவள்ளி வச்சுருக்குறோம். ஏறுங்க, கிழங்கு கொடி போட்டு எப்படி ஏற்றிருக்கிறோன்னு பாருங்கள். இது கிழங்கு வகை சேர்ந்தது. கிழங்கு காய்க்கும் நிறையா. வெத்தலை கொடி மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக ஏற்றி விட்டுருக்குறோம். மேலே மேலே வரைக்கும் வந்திருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. கீழேண்டு வந்திருக்குது பாருங்கள். நார்த்த மரத்தில் ஏறி அப்படியே வந்திருக்குது. எப்படி படர்ந்து வந்திருக்குன்னு பாருங்கள். வெத்தலை கொடி மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆனால் இது வெத்தலை கொடி கிடையாது, இது கிழங்கு வகையை சேர்ந்தது. கிழங்கு கொடி இது. வெத்தலை கொடியும் இருக்குது இதில். ரெண்டும் சேர்ந்து தான் ஏறி இருக்குது உங்களுக்கு. நல்லாயிருக்கு பாருங்கள்.